பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோல என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ள போலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீ தான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவை பார்க்க வந்தவங்களை கூட நின்று காப்பாத்தணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீ தான் ஐயா பொறுப்பு. ஜோதிடம் என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில சிம்மராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது இனி இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வருங்க. சிம்மராசி அமைதியான தோற்றமும் அலட்டிக்கொள்ளாத இயல்பான மனநிலையும் மத்தவங்க கிட்ட அன்பு செலுத்தக்கூடியவங்க. பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காதவன்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து யாருக்கு பொருத்தமாகும் தெரியுமா? சிம்ம ராசிக்காரங்களுக்கு பொருத்தமாகும். பாக்குறதுக்கு என்னவோ இவங்க எல்லாம் ஒத்த ரூபாய் யாருக்கும் செலவு பண்ண மாட்டாங்க, இவங்க எல்லாம் யாருக்கும் கருணையே பண்ண மாட்டாங்கிற அளவுக்கு தோற்றம் இருந்தாலும் உள்ளுக்குள்ள தன்னுடைய உசுரையும் மத்தவங்களுக்காக கொடுக்கறதுக்கு ரெடியா இருப்பாங்க. தாய்க்கு நிகரான அன்பு வச்சிருக்கிறதுனாலதான் மத்தவங்க எல்லாம் அவங்களுக்கு ஒரு தேவை, அவங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னாவே சிம்மத்துக்கிட்ட ஓடி வருவாங்க. ஆனா தன்னுடைய தேவை முடிஞ்சதும் சிம்மத்தை வந்து ஒரு துச்சமா நினைச்சு போட்டுட்டு போயிடுவாங்க. இருந்தாலும் அப்படி துச்சமா போட்டுட்டு போனாலும் திரும்பவும் அவங்களே உதவின்னு வந்து கேக்குறப்போ அதை கொஞ்சம் கூட மனசுல வச்சுக்காம திரும்பவும் உதவி செய்து ஏமாறக்கூடியவங்க தான் இந்த சிம்மராசிக்காரங்க. என்ன சிம்மராசிக்காரங்களே, அப்ப நாங்க ஏமாளினே முடிவு பண்ணிட்டீங்களாமான்னு கேக்குறீங்களா? அப்படி இல்லைங்க. நல்லவங்க எல்லாருமே ஏமாளின்னு இந்த உலகம் சொல்லலாம். ஆனா தெய்வங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க மட்டும்தான் அவங்களுடைய உன்னதமான படைப்புங்க. இப்படி இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு எந்த நிலையிலும் சுய கௌரவத்தை மட்டும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதாவது சொல்லுவாங்க இல்லையா, தலையே போனாலும் தன்மானத்துக்கு ஒரு பங்கம் அப்படின்னா போடா தலையே போனாலும் போயிட்டு போகுது, நான் தலை வணங்க மாட்டேன்னு செய்யக்கூடியவங்க. அதே மாதிரி எந்த ஒரு செயல்பாடையும் துணிவோடு தெளிவா செஞ்சு முடிக்கக்கூடியவங்க, தயங்கவே மாட்டாங்க. எப்பவுமே ஒரு துடிப்போடு வாழ்க்கையில முன்னேற்றம் அடையணும் அப்படிங்கிறது மட்டும்தான் குறிக்கோளா வச்சுக்கிட்டு வாழக்கூடியவங்க. சதா நேரமும் அதீத சிந்தனை மனசுல ஓடிக்கிட்டே இருந்தாலும் தன்னுடைய சிந்தனையில கூட மத்தவங்களுக்கு எல் அளவு கூட துரோகம் நினைக்காதவங்க. ஊரெல்லாம் இவங்களை நினைக்கலாம் ஏமாளின்னு, ஆனா இவங்க விட்டு கொடுத்து வாழ்றது தெய்வத்துக்கும் இவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்ட சிம்ம ராசிக்கு உங்களுடைய தலைவிதியே மாறப்போகுது. என்னமா சொல்ற? ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா என் தலையெழுத்தே கடவுள் தாறுமாறா கிறுக்கிட்டாரு போல. இந்த நீ சொல்றத பார்த்தாக்கா பயமா இருக்கேன்னு நினைப்பீங்க. அதெல்லாம் ஒண்ணும் பயப்படாதீங்க. உங்களுக்கு ஒரு ஜாக்பாட் தாங்க அடிக்க போகுது. அது என்ன ஏது அப்படின்னு இப்ப தெளிவா பார்க்கலாங்களா?
உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு பெரிய விஷயம் ஒன்று நடப்பதற்கு முன்பு இந்த ஐந்து அறிகுறிகள் முன்கூட்டியே நிச்சயமா உங்களுக்கு தெரிய தொடங்கும். அந்த அடிப்படையில தான் டிசம்பர் இறுதிக்குள்ள ஒரு பெரிய விஷயம் ஒண்ணு நடக்க போகுதுங்க. இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கடைசியில உங்க வாழ்க்கை பாதையில ஒரு மகத்தான திருப்பு முனையை கொண்டு வர போகுது. புதிய சிந்தனைகள், தகவல் தொடர்பு மற்றும் தொழில் வெற்றியை உறுதிப்படுத்த போகும் நேரம் இது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்தே பலர் எதிர்பார்த்த அங்கீகாரம் கிடைக்காததாலும் பலவிதமான மன உளைச்சல்களையும் நிதி நெருக்கடிகளையும் சந்திச்சிருக்கலாங்க. சிலருக்கு பேச்சாலும் தவறான புரிதலாலும் உறவுகளில் தேவையற்ற சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் நீங்கள் அறிவாற்றலுடனும் துரித சிந்தனையுடனும் உழைத்திருந்தால் அந்த உழைப்பின் பலன்களை அறுவடை செய்யும் நேரம் இப்போது வந்துவிட்டது. இதுவரை நிறைவேறாமல் இருக்கும் கனவுகள் இவை அனைத்தும் இப்பொழுது கிரகங்களின் துணையோடு சாத்தியமாக போகுதுங்க. நீங்கள் இந்த இறுதி நாட்களை வீணாக்காமல் விழிப்புடனும் நம்பிக்கையுடனும் இருந்தால் நூறு சதவீதம் வெற்றி நிச்சயம். இந்த கணிப்புகள் அனைத்தும் கிரகங்களின் சஞ்சார நிலைகளை வைத்து துல்லியமாக கணிக்கப்பட்டவை. மேலும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. கடைசியில ஒரு முக்கியமான பரிகாரத்தையும் சொல்லியிருக்கேன். உங்க வாழ்க்கையில நீங்க பார்க்க போகும் ஐந்து முக்கிய அறிகுறிகள் என்னென்ன என்பதை நான் இப்போது சொல்ல போகிறேன். இந்த நல்ல அறிகுறிகளை எப்படி புரிந்து கொள்வது என்று தெரியாமல் பலர் குழப்பம் அடைகின்றன. உங்கள் ஜாதகத்தின் அடிப்படையிலேயே இந்த இருபத்தி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இறுதிக்குள்ள உங்க வாழ்க்கையில நுழைய போகும் அந்த ஐந்து அறிகுறிகள் என்னென்ன என்பதை நான் இப்போது விளக்கப் போகிறேன். சிம்ம ராசிக்காரங்களுக்கு மிகவும் அழகான வடிவில செயல்பட தொடங்கும் முதல் அறிகுறி இதுதான். நீங்கள் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகளால ஏதேனும் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாலோ அல்லது ஆரோக்கியம் தொடர்பான செலவுகள் உங்களை தொடர்ந்து தொந்தரவு செய்தாலோ, பணம் வருகிறது ஆனால் மருத்துவ செலவுகளை உங்களால் சமாளிக்க முடியவில்லை, அந்த பணம் முழுவதும் மருத்துவ செலவுகளுக்கே போய்விடுகிறது என்றால் இப்பொழுது பாருங்க, டிசம்பர் மாதம் முடிவதற்குள்ள ஆரோக்கியம் தொடர்பான செலவுகள், ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகளால நீங்கள் சந்தித்து வந்த சிரமங்கள் ஆகியவற்றில் இருந்த இந்த ஒன்பது கிரகங்களின் நிலை உங்களுக்கு விடுதலை அளிக்க போகிறது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு உருவாக போகும் இரண்டாவது பெரிய அறிகுறி இதுதான். பொதுவாக மக்கள் விசேஷ காலங்களில் பெரிய அளவுல கடைவீதிக்கு செல்வது, வீடு வாங்குவது, நிலம் வாங்குவது, வாகனம் வாங்குவது போன்றவற்றை செய்வாங்க. ஆனால் உங்களுக்கு உருவாகும் இரண்டாவது அறிகுறி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷத்துல வரப்போகுதுங்க. அதாவது நீங்கள் வாகனம் வாங்க திட்டமிட்டு கொண்டிருந்தாலோ, நீங்கள் நிலம் அல்லது வீடு வாங்க திட்டமிட்டு கொண்டிருந்தாலோ டிசம்பர் மாத தொடக்கத்திலிருந்து உங்கள் மனதில் இது ஓடத் தொடங்கும். இந்த ஆண்டின் இறுதியில் அல்லது அடுத்த ஆண்டின் தொடக்கத்தில் என் வாழ்க்கையில நான் பாவதீக இன்பங்களை பெற வேண்டும் என்ற உங்கள் மனதில் கிரகங்களின் மாற்றத்தால் இது உருவாகும். மேலும் இந்த கிரக நிலை அந்த பாவதீக இன்பத்தின் நிலையை உங்கள் வாழ்க்கையை நுழையச் செய்யும். இது இரண்டாவது அறிகுறி. ஏனெனில் மக்கள் நல்ல அறிகுறி நல்ல நடவடிக்கைகளையும் எப்படி புரிந்து கொள்வது என்று பெரும்பாலும் குழப்பம் அடைவாங்க. நான் உங்களுக்கு மிகவும் எளிமையான முறையில சொல்றேங்க. முதல் அறிகுறி, ஆரோக்கியத்தின் பார்வையில நீங்கள் முன்னேற்றம் காண்பீங்க. இரண்டாவது பெரிய அறிகுறி, நீங்கள் பாவதீக இன்பங்கள் தொடர்பான நிலையை பெற திட்டமிட்டு கொண்டிருந்தீர்கள். அதில் ஏதோ ஒரு காரணத்தினால் தடை காணப்பட்டு வந்தது. அது இப்போது முடிவுக்கு வருவதை காண்பீங்க. சிம்மராசிக்காரங்களுக்கு டிசம்பர் மாத தொடக்கத்திலிருந்து கிடைக்க ஆரம்பிக்கும் மூன்றாவது அறிகுறி இதுதான். இந்த அறிகுறி உங்கள் வேலையில ஏதாவது தடைகள் இருந்திருந்தால் அது நீங்கும் என்பதை குறிக்கும். நீங்கள் கடுமையாக உழைக்கிறீர்கள், ஆனால் பாராட்டு வேறு யாருக்கோ செல்கிறது. பதவி உயர்வுக்கான வாக்குறுதி உங்களுக்கு அளிக்கப்படுகிறது, ஆனால் அது வேறு யாருக்கோ கிடைக்கிறது. கடந்த சில காலமாக உங்கள் மேல் அதிகாரியும் சக ஊழியர்களும் உங்களுடன் சரியாக நடந்து கொள்ளாததால் என் வேலை போய்விடுமோ என்ற ஒருவித தெரியாத பயம் உங்கள் மனதில் இருந்தது. ஆனால் இப்போது நீங்கள் பாருங்கள், மேல் அதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களின் நடத்தையும் உங்களுக்கு சாதகமாக வருவதை காண்பீங்க. நீங்கள் செய்யும் உழைப்புக்கும் வேலைக்கும் உரிய பாராட்டு உங்களுக்கு கிடைக்கும். பதவி உயர்வு ஏதாவது நிலுவையில் இருந்து நடக்காமல் இருந்தால் அந்த பதவி உயர்வுக்கான நிலை உங்களுக்கு செயல்பட தொடங்கும். அல்லது நீங்கள் நீண்ட காலமாக வேலை மாற்றத்தை பற்றி யோசித்து நேர்காணலுக்கு விண்ணப்பித்தும் திரும்ப அழைப்புகள் வரவில்லை, உங்களுக்கு அங்கே வெகுமதி கிடைக்கவில்லை என்றால் அந்த நிலைக்கும் ஒரு மிக அழகான அறிகுறி சிம்மராசிக்காரங்களுக்கு உருவாகுவதை காண்பீங்க. அதாவது ஊதிய உயர்வுடன் கூடிய புதிய வேலை வாய்ப்பு உங்களுக்கு வந்து சேரும். சிம்மராசிக்காரங்களுக்கு டிசம்பர் மாதம் முடிவதற்குள்ள உடனடியாக செயல்படுத்தப்பட்ட நான்காவது அறிகுறி இதுங்க. மேலும் இது நிச்சயமாக உங்களுக்கு வரப்போகுது. கடந்த காலகட்டத்தில் சனியின் தாக்கத்தின் காரணமாகவும் மற்ற கிரகங்களின் நிலை காரணமாகவும் மீண்டும் மீண்டும் உங்கள் வேலைகள் தடைபடுவது, எதிர்பார்ப்புக்கேற்ப முடிவுகள் வராமல் இருப்பது போன்ற நிலை இருந்தது. இப்போது இந்த வேலை நடக்கப் போகிறது என்று நீங்கள் நினைப்பீர்கள். பாருங்க, அதுல ஏதோ ஒரு தடை வந்துவிடும். முடியும் நிலையில இருந்த வேலைகள் நின்று போகும். நீங்கள் உங்கள் முழு முயற்சியையும் போட்டு பூஜ்ஜியத்திலிருந்து தொண்ணூத்தி ஒன்பது வரை செல்கிறீர்கள். ஆனால் பாம்பு ஏணி விளையாட்டில் தொண்ணூத்தி ஒன்பதில் பாம்பு கடித்து மீண்டும் பூஜ்ஜியத்திற்கு வந்து விடுவது போல இந்த செயல்பாட்டை நீண்ட காலமாக நீங்கள் எதிர்கொண்டிருந்தீர்கள். அதிலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைப்பதை காண்பீங்க. உங்களுக்கான ஐந்தாவது மற்றும் மிக முக்கியமான நல்ல அறிகுறி இதுதான். கடந்த காலகட்டத்தில் வேலை செய்யாத அதிர்ஷ்டம் இப்போது வேலை செய்ய ஆரம்பிக்கும். வருமான ஆதாரங்களில் உங்களுக்கு புதிய பரிமாணங்கள் கிடைப்பதை காண்பீங்க. மேலும் உங்கள் காதல் உறவு நிலைமையும் மிகவும் இனிமையாக இருக்க போகுதுங்க. உங்கள் துணையுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி உறவில் ஒரு புதிய நம்பிக்கை மலரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன்கள் அமையக்கூடிய வாய்ப்புகளும் இந்த டிசம்பர் மாதம் முடிவதற்குள்ள வலுப்பெறுகின்றன. உங்கள் உறவில் இருந்த குழப்பங்கள் நீங்கி நல்லிணக்கம் நீடிக்க போகுதுங்க. அதே போல உங்க இல்லற வாழ்வில், அதாவது கணவன் மனைவி உறவில் நீடித்த சண்டை சச்சரவுகள் இருந்து வந்தால் டிசம்பர் தொடக்கத்திலிருந்து குறைய ஆரம்பிக்கும். சிறிய சிறிய விஷயங்களுக்காக வீட்டில் உருவாகும் குடும்ப பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கடந்த காலத்துல ஏற்பட்ட ஈகோ பிரச்சனைகள் மற்றும் மனக்கசப்புகள் நீங்கி நீங்கள் ஒருவரை ஒருவர் சரியாக புரிந்து கொள்ளும் சூழல் உருவாகும். வீட்டில் ஏற்பட்டிருந்த சச்சரவுகள் நீங்கி மகிழ்ச்சியும் அமைதியும் நிறைந்த ஒரு நல்ல குடும்ப சூழல் இந்த டிசம்பர் மாதம் முடிவதற்குள் உருவாகும். மேலும் இதைவிட முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்றால், இந்த கலியுகத்துல ஒவ்வொரு நபரும் அதிக மன அழுத்தத்தை எதிர்கொள்வதால் விஷயங்கள் நடந்த பிறகும் மகிழ்ச்சியான மனநிலையை பெற முடிவதில்லை. எனவே இப்பொழுது முதல் உங்களுக்கு ஒரு அறிகுறி கிடைக்க ஆரம்பிக்கும். வாழ்க்கையில் இருந்த தடைகள் நீக்கப்படும் போது உங்கள் மனம் மகிழ்ச்சியாக இருக்க ஆரம்பிக்கும். தேவையில்லாமல் இருந்த மன அழுத்தம், இரவில் தூக்கம் இல்லாமல் இருந்தது போன்ற சூழல்கள்ல இருந்து வெளியேறி உங்கள் ஆளுமைக்குள் ஒரு தனித்துவமான பளபளப்பை காண்பீங்க. உங்கள் கடந்த நாட்கள்ல நடந்த எண்ணங்கள், பழக்க வழக்கங்கள் ஆகியவற்றின் சூழல்களை பெரிய மாற்றங்களை காண்பீங்க. கடந்த காலகட்டங்களில் நீங்கள் அதிக நம்பிக்கை காரணமாகவோ அல்லது பதற்றம் காரணமாகவோ சிந்திக்காமல் எடுத்த தவறான முடிவுகள், தலைகீழாக போன முடிவுகள் ஆகியவற்றிலிருந்து வெளியேறி இப்பொழுது மிகவும் அமைதியான நிலையில நீங்கள் எடுக்கும் முடிவுகள் பாராட்டத்தக்கதாக இருக்கும். அது சமுதாயத்திலையும் குடும்பத்திலையும் உற்றார் உறவினர்களிடத்திலும் பணியிடத்திலும் உங்களுக்கு புகழையும் கௌரவத்தையும் மதிப்பையும் பெற்றுத்தரும். மிகவும் அழகான வடிவில இந்த ஐந்து அறிகுறிகள் இந்த டிசம்பர் மாதம் இறுதிக்குள்ள நீங்கள் செயல்பட ஆரம்பிப்பீர்கள். மேலும் இந்த அறிகுறிகள் உங்கள் உங்களுக்கு விரைவில் ஒன்றின் பின் ஒன்றாக கிடைப்பதை காண்பீங்க. இதில் ஒரு அறிகுறி கூட உங்களுக்கு தெரியவில்லை என்றால் என்னிடம் கேளுங்கள். சிம்மராசிக்காரங்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முடிவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய தொடக்கமும் உங்களுக்கு வெற்றி, மரியாதை, புதிய வாய்ப்புகள் ஆகியவற்றின் தொடக்கம். இது உங்களை ஒரு புதிய உயரத்துக்கு அழைத்து செல்லும் ஆண்டாக இருக்கும். ஆனால் சில நேரங்கள்ல அதிருப்தி, கோபம் அல்லது ஆணவம் உங்களை முன்னேற்றத்தை தடுக்கலாம். அதை சமநிலைப்படுத்த உங்கள் ராசி அதிபதியான சூரிய பகவான் அருளை பெறும் பரிகாரங்களை செய்யுங்க. பரிகாரம் ஒன்று, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலையில சூரிய உதய நேரத்துல கிழக்கை நோக்கி நின்று தூய்மையான நீரில் சிறிது எலுமிச்சம்பழ சாறு கலந்து சூரியனுக்கு நீர் வழிபாடு செய்யுங்க. அதோட ஓம் சூரிய பகவானை போற்றி போற்றி அப்படின்னு பதினோரு முறை சொல்லுங்க. இது உங்களின் உடல் ஆரோக்கியத்தையும் ஆளுமையையும் பிரகாசமாக்கும். பரிகாரம் இரண்டு, சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்யுங்க. ஏனெனில் சிவன் சூரியனின் தந்தை என போற்றப்படுகிறார். ஞாயிற்றுக்கிழமைகள்ல வெள்ளை அரிசி, வெல்லம், நெய் இது எல்லாத்தையுமே நெய்வேத்தியமா வைங்க. பரிகாரம் மூன்று, சிம்மராசிக்காரங்களுக்கு அன்பு, தன்னம்பிக்கை, கருணை முக்கியம். அதனால் ஒவ்வொரு வாரமும் ஒரு நலத்திட்ட அமைப்பில் அல்லது வறியவர்களுக்கு உணவு தானம் செய்யுங்க. அது உங்கள் புகழையும் அதிர்ஷ்டத்தையும் உயர்த்தும். பரிகாரம் நான்கு, சூரியனின் ஆற்றலை தாங்க காலை ஒளியில பத்து நிமிடம் தியானம் செய்யுங்க. இது மன உறுதியையும் தெளிவையும் தரும். இந்த பரிகாரங்களை அன்புடனும் நம்பிக்கையுடனும் செய்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முடிவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய தொடக்கமும் உங்களுக்கு புதிய தலைமை வாய்ப்புகள், மதிப்பும் புகழும் கொடுக்கும் காலமாக மாறும்.
சூரியன் போல உங்களின் வாழ்க்கையும் பிரகாசமாகட்டும். இந்த ஐந்து அறிகுறிகளை புரிந்து கொண்டு வரப்போகும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை சிறந்த முறையில பயன்படுத்தி உங்கள் அனைத்து விருப்பங்களும் இறைவன் அருளால் பூர்த்தியாகட்டும். சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்தினருக்கு உங்கள் ராசி அதிபதி சூரியன் மூன்றாம் இடத்துல நீச்சபங்க ராஜயோக பலனை தராருங்க. மேலும் அங்கு அவர் லட்சுமி நாராயண யோகத்தையும் தராரு. இதனால் எல்லாவற்றிலும் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி குவிய போகுதுங்க. பொருளாதாரம் உயர்வடையும். சமூகத்துல பெயர் புகழ் அதிகரிக்கும். அஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கிறது. கேது பகவான் உங்கள் ராசியில் இருக்காருங்க. ஏராளமான சிக்கல்கள் தடைகள் வந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் அந்த தடைகள் எல்லாமே உடைய போகுது. திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். குரு பார்வையும் கிடைக்க போகுதுங்க. அற்புதமான பலன்களை கொடுக்கும். இந்த கடவுளின் பரிபூர்ண அருள் கிடைக்க போகுதுங்க. இழுபறியாக இருந்த காரியங்கள் நிவர்த்தியாகும். மனதில் இருந்த கவலைகள் நீங்கும். மனதில் நினைத்த காரியங்கள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். மனம் தெளிவடையும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகி நிம்மதி உருவாகும். தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தலை குனிந்த இடங்கள்ல தலை நிமிர்ந்து நடக்கும் அளவுக்கு வெற்றிகள் கிடைக்கும். சமூகத்துல உங்களின் பேச்சுக்கு செல்வாக்கு கூடும். வீடு நிலம் போன்ற சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தாயாரின் ஆரோக்கியம் மேம்படும். உங்களின் ஆரோக்கியத்துல இருந்த தொந்தரவுகளும் குறையும். வெளிநாடு செல்வதற்கான முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். குழந்தைகளின் நலன் சார்ந்து எடுக்கும் முடிவுகள்ல அற்புதமான முடிவுகள் கிடைக்கும். வழக்குகள்ல சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகம் தொழில வளர்ச்சி உண்டு. கோபத்தை குறைத்துக் கொள்ள வேண்டும். அவ்வப்போது வீண் விரயம் ஏற்படவும் வாய்ப்புள்ளது. எனவே நிதி மேலாண்மையில கவனம் தேவைங்க. யாரையும் நம்பி பணம் தர வேண்டாம். உத்தியோகத்துல உயர் அதிகாரிகள் விஷயத்துல மட்டும் சற்று நிதானமாக செல்ல வேண்டும். தடைகள் விலகி நற்பலன்களை பெற நரசிம்மர் கோயில் சென்று தரிசனம் செய்யலாம். தந்தையின் உடல்நிலையில முன்னேற்றம் காணப்படும். பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள்ல சாதகமான நிலை காணப்படும். தான தர்மம் செய்யவும் ஆன்மீக பணிகள்ல ஈடுபடவும் தோன்றும். நீண்ட தூர பயணங்கள் செல்ல நேரலாம். பயணத்தின் போது கவனம் தேவை. தொழில் வியாபாரம் தொடர்பான பணிகள்ல நிதானமான போக்கு காணப்படும். வியாபார போட்டிகள் இருந்தாலும் அதனால பாதிப்பு இருக்காதுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கவனமாக பணிகளை கவனிப்பது நல்லது. எதிர்பாராத இடமாற்றம் சிலருக்கு உத்தியோக மாற்றம் உண்டாகலாம். குடும்பத்துல எதிர்பாராத செலவு உண்டாகலாம். கணவன் மனைவிக்கிடையே திடீர் மன வருத்தம் ஏற்படலாம். பிள்ளைகளின் செயல்பாடுகள் மனதுக்கு திருப்தி அளிப்பதாக இருக்கும். உறவினர்களிடம் பக்குவமாக பேசுவது நன்மையை தரும். வழக்குகள்ல சாதகமான போக்கு காணப்படும். பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவி கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். மாணவர்களுக்கு தடைகளை தாண்டி கல்வியை கற்க செய்யும் முயற்சி வெற்றியை பெறும். சிறப்பாக படித்து முடிப்பீங்க. அடுத்ததா உங்களை பொறுத்த வரைக்கும் நட்சத்திர பலன்கள்ங்க. அந்த வகையில மகம் நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரியங்களை சாதித்துக் கொள்வீங்க. பணம் வருவது அதிகரிக்கும். வாழ்க்கையில முன்னேற்றம் காண்பதற்கான வாய்ப்புகள் வரும். வெளியூர் பயணங்கள் சாதகமான பலனை தரும். மற்றவர்களின் நலனுக்காக வாதாடி வெற்றி பெறுவீங்க. கௌரவம் அந்தஸ்து உயரும். தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் உண்டாகும். பழைய பாக்கிகள் வசூலாகும். ஆர்டர்கள் வருவது திருப்திகரமாக இருக்கும். அடுத்ததா பூர நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம் உண்டாகலாம். புதிய பொறுப்புகள் கிடைக்கும். குடும்பத்துல சுக சௌக்கியம் உண்டாகும். நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகள் தீரும். கணவன் மனைவிக்கிடையே அன்பான நிலை காணப்படுங்க. பிள்ளைகளின் அறிவு திறமை வெளிப்படும். பெண்கள் அடுத்தவர்கள் பிரச்சனையை தீர்த்து வைப்பீங்க. பயணங்கள் சாதகமான பலனை தரும். பொறுப்புகள் கூடும். அடுத்ததான் உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் சற்று எச்சரிக்கையுடன் செயல்படுவது உங்களுக்கு எதிர்காலத்துல ஏற்பட இருக்கும் பிரச்சனைகளை தவிர்க்க வழிவகை செய்யும். அரசியல்வாதிகள் கவனமுடன் செயல்பட்டால் மேலிடத்தின் நன்மதிப்பை பெறுவீங்க. உங்களிடம் உதவி கேட்டு வருபவர்களை உதாசீனப்படுத்தாதீங்க. மாணவர்களுக்கு பாடங்களை படிப்பதில் திருப்தி உண்டாகும். கல்வி தொடர்பான பயணங்கள் செல்ல நேரிடலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய்க்கிழமைகள் தோறும் முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நன்மைகள் உண்டாகும். வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.